Professor Dhanapalan College of Science and Management, OMR, Padur. Admissions open for 2024-25.
Delhi முதல்வர் கெஜ்ரிவாலுக்கு உச்சநீதிமன்றம் வழங்கிய 21 நாட்கள் இடைக்கால ஜாமீன் நிறைவடைந்த நிலையில் மீண்டும் திகார் சிறைக்கு டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் சென்றிருக்கிறார். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா, இது குறித்தான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் கைது செய்யப்பட்ட டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அவருக்கு இடைக்கால ஜாமீன் கிடைத்தது. இந்த 21 நாள் இடைக்கால ஜாமீன் முடிந்து திருப்பி மீண்டும் திகார் சிறைக்கு அவர் திரும்பி இருக்கிறார். இந்த 21 நாட்களில் டெல்லி தேர்தல் மற்றும் இந்த டெல்லி மக்களவை தேர்தல், அடுத்தடுத்த கட்ட தேர்தல்களெல்லாம் அவர் நீண்ட பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தால் பல்வேறு கட்டுப்பாடுகளோடு தான் அவருக்கு இந்த இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் பிற்பகல் 3 மணி அளவில் அவர் இல்லத்திலிருந்து புறப்பட்டவர் முதலில் வந்து டெல்லி ராஜ்கோட்டில் உள்ள காந்தி சமாதிக்கு சென்றிருந்தார். அதற்கு பிறகு அங்கு கனாட் பிளேஸில் உள்ள அனுமன் கோயில் சென்று சாமி தரிசனம் மேற்கொண்டிருந்தார். அதற்கு அடுத்தமாக டெல்லியில் உள்ள ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்திற்கு வந்து ஒரு நீண்ட உரையாக அவருடைய கட்சி தொண்டர்கள், கவுன்சிலர்கள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் முன்பு நீண்ட உரை ஒன்று உரையாற்றியிருந்தார். அதில் தொடர்ந்து நான் வந்து ஊழலற்றவன், என் மீது பொய் புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதே போல் இந்த கருத்து கணிப்பு எல்லாம் நம்ப வேண்டாம், இவையெல்லாம் போலியானவை, மேலும் நான் நீண்ட நாள் சிறையில் வந்து இருந்தாலும் தொடர்ந்து மக்கள் பணியாற்றுவேன், இதே போல் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து உருக்கமான ஒரு உரையாக இருந்தால் பகவத்சிங்கின் போல் ஒப்பிட்டு அவர் எப்படி ஒரு விடுதலைக்காக தூக்கிலிடப்பட்டாலோ அதே போல் நானும் சிறையில் தூக்கிலிடப்பட்டாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று ஒரு உருக்கமான உரையாக அவர் பேசிவிட்டு மீண்டும் திகார் சிறைக்கு சென்றிருக்கிறார். இவருக்கு தொடர்பாக ஜாமீன் தொடர்பாக விரைவில் வந்து வழக்கும் உச்சநீதிமன்றத்திலும் வர இருக்கிறது. தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சி அவர் விடுதலைக்காகவும் மேலும் இந்த வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில் அவர் மீண்டும் வந்து திகார் சிறைக்கு சென்றிருக்கிறார்.
டெல்லி ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்திற்கு வெளியே உள்ள ஜெனரேட்டரில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்தான விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா, தீ விபத்துக்கான காரணமாக என்ன சொல்லப்படுகிறது? அங்குள்ள கள நிலவரங்கள் என்னவாக உள்ளது?
வணக்கம். டெல்லி கட்சி அலுவலகத்தில் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவரும் மற்றும் டெல்லி முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவால் உரையெல்லாம் முடித்து நிகழ்ந்து சென்ற பிறகு சில மணி நிமிடங்களில் அங்கே வெளியே வைக்கப்பட்டிருந்த ஜெனரேட்டர் திடீர் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. உடனே ஒரு தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறது. சில மணி நேரங்களிலே அந்த தீயானது முழுவதும் அணைக்கப்பட்டதாக தீயணைப்பு துறையினர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உயிரிழப்புகளோ காயங்களோ எதுவும் ஏற்படவில்லை. ஜெனரேட்டர் வெளியே இருந்ததால் பெரிய அளவில் சேதங்கள், அதாவது கட்சி அலுவலகத்திலும் பெரிய அளவு சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என தீயணைப்புத்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். சமீப காலமாக டெல்லியில் ஆங்காங்கே இந்த தீ விபத்து சம்பவங்கள் வந்து அரங்கேறி வருகிறது. இது வெப்பலை காரணமாகவும் ஆங்காங்கே இந்த மின்கசிவு ஏற்பட்டு இந்த தீ விபத்துகள், ஏசி வெடித்து தீ விபத்து, சில நாட்களுக்கு முன்பு ஒரு தனியார் மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்டு 7 பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்தனர். அதே போல் டெல்லி புறநகர் பகுதியிலும் ஆங்காங்கே தீ விபத்து சம்பவங்கள் அரங்கேறி வந்த நிலையில் தற்போது டெல்லி ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்திலும் சிறிய தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ராஜா.
Professor Dhanapalan College of Science and Management, OMR, Padur. Admissions open for 2024-25.